ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் நன்மைகள் நடக்கப் போகின்றது. எல்லா விஷயங்களும் உனக்கான வெற்றிகரமானதாக நடத்தி கொடுக்க, சந்தோஷமாக உன்னை வாழ வைக்க உன்னை தேடி உன் அப்பன் முருகன் நான் வந்தே இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் மிக பெரிய அளவை அளவில் நன்மைகளை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் பதட்டப்படாமலும் அவசரப்படாமலும் என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து செயல்படுவதை மனதில் வைத்துக்கொள். என் நேரமும் குழம்பி தவிப்பதை விட்டுவிடு, மனதிற்குள் புலம்புவதையும் விட்டுவிடு. வேண்டாம் என்ற நினைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் ஞாபகத்தில் வைத்திருப்பதால் தான் மனமானது நிம்மதியை இழக்கக்கூடிய நிலைக்கு தள்ளவும் படுகின்றது. கவனமாக சில விஷயங்களில் நீ செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. கவனமாக செயல்பட வேண்டிய விஷயங்களிலெல்லாம் அலட்சியமாகவும் கவனக்குறைவாகவும் இருப்பதால் பிரச்சனை முளைவிடவும் செய்கின்றது. முளையிலேயே அந்த பிரச்சனையை கிள்ளிவிட்டால் அதனுடைய வேரானது ஆழம் வரை செல்லாமல் இருக்கும். என் அன்பு குழந்தையே, உண்மையான அன்பு உள்ளம் கொண்ட உன்னுடைய வாழ்வில் நல்லது நடந்தே தீர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். பல விஷயங்களை தன்னடக்கத்தோடு செய்திருக்கின்றாய், பணிவோடு நடந்திருக்கின்றாய். நீ என்னுடைய பிள்ளை என்பதை பல இடங்களில் நிரூபித்து காட்டியிருக்கின்றாய். உனக்கு பக்கபலமாக இருக்க வேண்டிய நபர்களை எல்லாம் நான் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கும்படி செய்வேன். சிலர் உன்னை விட்டு விலகி சென்றிருக்கின்றார்கள் என்றால் அவர்களை எல்லாம் எதிர்மறையான எண்ணங்கள் கொண்டவர்களாக இருந்திருப்பார்களே தவிர உனக்கு வேண்டியவர்களாகவும் நலனை கொடுக்கக்கூடியவர்களாகவும் அவர்கள் இல்லை. வார்த்தைக்கு வார்த்தை மனதிற்குள் முருகா முருகா என்று என்னுடைய பெயரை அழைத்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய மனமானது பலத்தோடும் வலிமையை பெற்றும் இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் பலவீனமாக இருக்கக்கூடாது. உன்னை காயப்படுத்துபவர்களையும் கஷ்டப்படுத்துபவர்களையும் நினைத்து நினைத்து வருந்துவதை விட்டுவிடு. அவர்களை என்னிடம் விட்டுவிடு, நான் அவர்களை பார்த்து கொள்கின்றேன். எப்படிப்பட்ட பாடத்தை புகட்டி அவர்களுக்கு மனதில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று எனக்கு தெரியும். உனக்கு விருப்பமில்லாத விஷயங்களை இருக்க பற்றி கொண்டு இருந்து அவற்றை பற்றி யோசித்து கவலைப்படுவதை காட்டிலும் அவற்றை நிரந்தரமாக விடை கொடுத்து மறந்து விடுவதுதான் மனதிற்கும் வாழ்விற்கும் நல்லதும் கூட. தேவையற்ற விஷயங்களையும் விருப்பமற்ற விஷயங்களையும் பற்றி சிந்தனை செய்வதை நிறுத்திவிடு.
நீ நேர்மையாக இருப்பதால் அதிகப்படியான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக நீ கஷ்டப்பட வேண்டியது இல்லை. இப்பொழுது நீ சந்திக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்நாள் முன்னேற்றத்திற்காக நடந்து கொண்டு இருக்கின்றது. நேர்மைக்கு என்றும் தோல்வி கிடையாது. தர்மம் என்றுமே வெற்றி பெறக்கூடியது. மெதுவாக நல்லது நடப்பது போல தெரிந்தாலும் ஆனால் மிகப்பெரிய அளவில் வெற்றியை தான் அது பெறவும் செய்யும். உன்னுடைய வாழ்க்கையில் பல வீழ்ச்சிகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் இனி ஒவ்வொரு நாளும் எழுச்சியோடு செயல்பட்டு உன் வாழ்விற்கான லட்சியத்தை நீ அடைந்தே தீருவாய். பல ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் கஷ்டங்களையும் சுமந்து கடந்து வந்ததால் தான் இப்பொழுது உன் வாழ்விற்கான மிகப்பெரிய நன்மையும் முன்னேற்றமும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கவும் போகின்றது. என் அன்பு குழந்தையே, சோகங்களையெல்லாம் விட்டுவிடு, கோபங்களையெல்லாம் விட்டுவிடு, அறியாமையெல்லாம் அழித்து விடு. அறிவு கூர்மையோடு புத்தி கூர்மையோடு செயல்பட்டு உன் காரியத்தை நீ கச்சிதமாக முடித்தும் கொள். உனக்கு துணையாக நான் இருப்பேன். நல்லதே நடக்கும்.